மாட்டுப்பட்டி எஸ்டேட் கொரண்டிக்காடு டிவிஷனில் காட்டு யானைகள் விவசாய நிலங்களையும் பயிர்களையும் சேதப்படுத்தியது. மூணாறு K L sixty news நேயர்களுக்கு வணக்கம். மூணாறு பகுதியில் உள்ள பல எஸ்டேட் பகுதிகளில் காட்டு யானை தொல்லை கடுமையாகி வருகிறது. கூட்டமாக குடியிருப்பு பகுதிக்குள் இறங்கும் யானைகள் பெரிய அளவில் சேதம் விளைவிப்பதால் அப்பகுதியில் வசிப்பவர்கள் அச்சத்தில் உள்ளனர். கடந்த தினம் மாட்டுப்பட்டி எஸ்டேட் கொரண்டிக்காடு டிவிஷனில் காட்டு யானை கூட்டம் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து தோட்டம் தொழிலாளர்கள் தங்களது அடிப்படை தேவைக்காக நட்டு வளர்த்திய விவசாய பயிரை முழுவதுமாக சேதப்படுத்தியது. அறுவடைக்கு தயாராக இருந்த பட்டர் பீன்ஸ் பயிர்களை யானைகள் ருசி பார்த்தது. மூன்று மாதங்களுக்கு முன்பு கடன் வாங்கி இரவு பகல் பாராது பெரும் உழைப்புடன் இந்த பயிரை வளர்த்திருந்த கொரண்டிக்காடு பகுதியைச் சேர்ந்த முருகன் செல்லத்தாய் தம்பதிகளுக்கு இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பயிர்களின் பாதுகாப்பிற்காக சோலார் வேலியும் அமைத்திருந்தனர். ஆனால் யானைகள் அந்த வேலியையும் சேதப்படுத்தி பயிர்களை நாசப்படுத்தியது. இதனால் சுமார் எண்பதாயிரம் ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக செல்லத்தாய் மிகுந்த வலியுடன் தெரிவித்தார். மேலும் கொரண்டிக்காடு பகுதியில் தேயிலை தோட்ட வேலைக்கு சென்ற பெண் தொழிலாளர்களை யானை விரட்டிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. வழக்கம்போல் காலை வேலைக்கு செல்லும் வேளையில் யானை இருப்பதை அறியாது தொழிலாளர்கள் காட்டிற்குள் சென்றனர். பின்னர் காட்டு யானை நிற்பதை மிக அருகில் கண்டு தங்களது உயிரை பணயம் வைத்து ஓடி உயிர் தப்பினர். கடந்த சில நாட்களாக தேவிகுளம், லாக்காடு, குட்டியார்வேலி பகுதிகளில் இந்த காட்டு யானைகள் கூட்டமாக அங்குமிங்கும் அலைந்து பொதுமக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. பொதுமக்களின் குடியிருப்பு பகுதிகளில் இருந்து யானையை காட்டிற்குள் விரட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை பொதுமக்களிடையே வலுவடைந்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் மூணார் கே எல் சிக்ஸ்டி நியூஸுடன். நான் உங்கள் சுதீஷ் சுப்பிரமணி. நன்றி.